ஹாய் நண்பர்களே, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் தான் திருவாலி. இது சீர்காழி பக்கத்தில் உள்ள இந்த ஏரி. இது மிகப்பெரிய ஒரு ஏரி. இங்கே நம்ம வந்து விரால் மாட்ட சொன்னாங்க, அதுக்காக நம்ம வந்திருக்கோம். இதுதான் நம்ம விரால் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃப்ராகில் தான் நமக்கு விரால் மாட்ட போகுது. நண்பர்களே, நாம் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பார்த்தோம், விரால் மாட்டலை. அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, விரால் வந்து காலையில் மேய்ச்சலுக்கு வரும். நீங்கள் வந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த ரேஞ்சில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்தால் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. நாங்களும் எங்கள் முயற்சியை தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். சப்போஸ் மாட்டுனுச்சுன்னா ஒரு வீடியோ எடுத்து போகிறோம். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் நாங்கள் வந்து காலையில் வந்து விரால் பிடிச்சி உங்கள் வீடியோ போகிறோம். Thank you for வாட்சிங்.